பேசுவது யாரோ சொல்லி இல்லை, காசு கொடுத்து இல்லை, நீ இதை பண்ணு, நோபடி. இது இதை நான் போட்டிருக்கிறேன். ஒருவர் விருப்பத்தை பொறுத்து அவருடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருவருடைய விருப்பத்தை பொறுத்து அவருடைய வாழ்க்கை, இதான் என்னுடைய விருப்பம். இருபது வயசுல தீர்மானம் பண்ணது. ஆண்டவர், ஊழியம், ஊழியத்தின் காரியங்கள் ரொம்ப கஷ்டம். இந்த அறுபது பாஸ்டர் வச்சு மேய்க்கிறது. எல்லாருக்குள்ளேயும் ஆசை தெரியுமா? இடத்த சொந்தமாக்கணும். இது உன் காசா, இது யார் காசு? எல்லாருமே பேரை மாற்றணும் இருக்கிறான், பத்திரத்தை மாற்றணும் இருக்கிறான், பட்டா மாற்றணும் இருக்கிறான், எல்லாம் மாற்றிருக்கிறான். எப்படி மாற்றினானே தெரியல. அந்த அளவுக்கு அவனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அந்த அளவுக்கு அரசியல்வாதி பலம் இருக்குது. ஆனால் ஒன்று கவனிங்க, தீமையான விருப்பம் அவனை திருப்திப்படுத்தாது. நேற்று ஒரு செய்தி கேட்டேன், அது எனக்கு இன்பமான செய்தி அல்ல, அது துக்கமான செய்தி. மூணு பேர் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க கேரளாவில். நேற்று தான் கேள்விப்பட்டேன், அந்த மூணு பேர் மரிச்சு போயிட்டாங்க. அந்த மூணு பேரும் இடத்தை அபகரித்தவர்கள். மூணு பேருமே இடத்தை அபகரித்த ஊழியக்காரர்கள். ஆனால் நேற்று தான், நேற்று பகல் தான் கேள்விப்பட்டேன், அந்த மூணு பேருமே செத்து போயிட்டாங்க. எனக்கு திருப்தி அல்லது. தீமையான விருப்பம் அவனை சொந்தமாக்கினா, ஆனால் அதை அனுபவிக்க முடியல. இது உண்மை இல்லையா? தீமையான விருப்பங்கள் அவனை, நீங்கள் நிறைய பேர் தீமையான விருப்பத்தை நோக்கி தான் போகிறான். ஆனால் என்ன இல்லை, அவனை கேட்டு பாருங்களேன், சபையை விட்டுட்டு நீ வேலைக்கு போனியே, என்ன சொல்லிட்டாங்க தெரியுமாங்க? இன்னைக்கு வேலை இல்லை. புரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு. சபை விட்டு போனோம், கடைசியில் நீங்கள் ஒரு ஆளை பார்க்க போனீங்க, உனக்கு பத்தாயிரம் தரேன்னு சொன்னான். கடைசியில் பார்த்தா அந்த ஆளே எனக்கு அங்கே இல்லை. தீமையான விருப்பங்கள், புரியுதா? தீமையான விருப்பங்கள். அக்கா சொன்னாங்க, என்ன பேர் சொல்லட்டுமா வேணா? அந்த அக்கா சொன்னாங்க, இந்த அக்கா சொன்னாங்க, அந்த அக்காவை தேடி போயிருப்ப, கடைசியில் அக்காவே அங்கே இரு, அக்கா ஆஸ்பத்திரியில் இருக்கும் இப்போ. முன்னாடி தான் ஆஸ்பத்திரியே போச்சு. அது புரியவே இல்லை. பாருங்க, யோனா ஆமண செடி கிட்ட போனான், படுக்கலாம். கடைசியில் ஆமணக்கு செடியே யாரால தான் பட்டு போச்சு? அது யோனாவால் தான் பட்டு போச்சு. அவர் சொன்ன இடம் வேறு, இவன் போன இடம் வேறு. அவர் சூப்பர் இடம் வச்சுக்கிறாரு, இவன் போனது ஒரு சூறை செடியின் கீழே. ஆண்டவர் பார்த்தாரு, டேய் நான் சூப்பராக இடம் வச்சிருக்கிறேன், நீ எங்கே தான் போயிட்ட, அழகாக இருக்குது, நல்லா புரியுதுங்களா, நல்லா தெம்பாக இருக்குது, நல்லா செழிப்பாக இருக்குது, பார்க்க எப்படி இருக்குது, நல்லா கலராக இருக்குது. வேறு இப்போ கலராக இருக்கும், அப்புறம் ரொம்ப வாடி போயிடும். நீ யாருக்கு எல்லாமே கலர் தானே பார்க்குறான். கலரை பார்த்து எவனுமே வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்ததே கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், வண்ணங்கள் முக்கியம் அல்ல, எண்ணங்கள் தான் முக்கியம்.